Hi, Bhakkiya from daily cook with Selvi. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் நிறையா ஃப்ரீக்வன்ஸாக வந்த கமெண்ட் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து என்னை திட்டாத குறை தான். சாரி, கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை பண்ணுறதுக்கு. எனக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸ் இங்கே அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நான் உங்களால் ஷேர் பண்ணவும் முடியல. கமெண்ட்டில் நிறையா பேர் கேட்டும் ஃப்ரீக்வன்ஸாக என்னால் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்க முடியல. அந்த ஒரே கொஸ்டின் ரிப்பீட்டடாக வரும்போது அந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நான் என்னை பற்றி சொல்லிடுறேன். என்னுடைய யூடியூப் சேனல் நேம் தான் என்னுடைய சேனல், என்னுடைய நேம்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாது. யூடியூப் சேனல் நேம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அம்மா பேரில் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி குக் வித் செல்வின்னு ஓப்பன் பண்ணேன். என்னுடைய பேர் வந்து பாக்கியா. ஆக்சுவலாக எதுக்குன்னா அம்மாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஐஸ் வைப்போம்ல, ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது சோஷியல் மீடியாவில் வரக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படின்றனால அவங்கள ஐஸ் வைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக அம்மாவோட நேமில் சேனல் ஓப்பன் பண்ணேன். என்னுடைய பேர் வந்து பாக்கியா. அப்புறம் என் ஹஸ்பண்டுடைய நேம் என்னன்னு கேட்டிருந்தீங்க. அவர் பேர் வந்து வினோத். அத்தான் அத்தான் கூப்பிட்டீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக லவ் பண்ணும்போதே அத்தான் அத்தான் கூப்பிட்டனால அது எனக்கு பழகிடுச்சு. நெக்ஸ்ட்டு என்னுடைய ஏஜ் என்னன்னு கேட்டிருக்கீங்க. என்னுடைய ஏஜ் வந்து 25, இப்போ 26 வரப்போகுது, டிசம்பர் வந்துட்டா. நெக்ஸ்ட்டு என்னுடைய ஹஸ்பண்டோட ஏஜ் என்னன்னு கேட்டிருந்தீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் ஏஜ் வந்து 32. அப்புறம் என்னுடைய வெயிட் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மேரேஜ்க்கு முன்னாடி என்ன வெயிட் இருந்தீங்க, மேரேஜ்க்கு அப்புறம் என்ன வெயிட் இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா வெயிட் அதிகமாக இருந்தால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மேரேஜ்க்கு முன்னாடி வந்து 54 இருந்தேன். மேரேஜ்க்கு ஆறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி 60 இருந்தேன். இப்போ கரெக்டாக என்னுடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 79 இருக்கேன். இப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ண அந்த கமெண்ட்டுக்கான ஆன்சர் வந்து ஷேர் பண்ணிடுறேன். சாரி, டிலே பண்ணதுக்கு மன்னிச்சிடுங்க. நான் ஏதாச்சும் ஃபஸ்ட் டைம் நான் கேமரா முன்னாடி பேசுகிறதுனால ஏதாச்சும் சொதப்பி இருந்தாலோ ஏதாச்சும் தடுமாறி இருந்தாலோ மன்னிச்சிடுங்க. இது ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால நெக்ஸ்ட் டைம் நான் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிடுறேன். சரி வாங்க, இப்போ வந்து கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபியூக்கன்ஸாக வந்த கமெண்ட்ஸ் பார்த்துடலாம். எனக்கு வந்த கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு பிரியங்கா பிக்கி 7390ன்ற ஐடியிலேருந்து மெசேஜ் வந்திருக்கு. அக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன வெயிட் இருந்தீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வெயிட் போட்டிருக்கீங்க, எப்படி வெயிட் போட்டீங்க, டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. டிப்ஸ்ன்னு பார்த்தா டிப்ஸ் வந்து நிறைய டிப்ஸ்லாம் கிடையாது, சிம்பிள் தான். ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்க தான் செய்யும். அது வந்து ஒரு பர்மனன்ட் ரிசல்ட்டாக வேணும் அப்படின்னா வெயிட் கெயினாக இருக்கட்டும் வெயிட் லாஸாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து அப்படி தான். எனக்குமே வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கு மேரேஜ்க்கு முன்னாடி, என்கேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே வந்து கம்மியாக தான் இருந்தேன் என்கேஜ்மெண்ட் முன்னாடிலாம். அப்புறம் என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் ரீசெண்டாக நான் வந்து சாரீ கட்டினா, கொஞ்சம் சாரீ கட்டினா அழகாக இருப்பேன் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக வெயிட் போடணும்னு ட்ரை பண்ணேன். வெயிட் போடணும்னு ட்ரை பண்ணும்போது மேரேஜ்க்கு அப்போ ஒரு 65 அப்படி இருப்பேன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவு தான் இருந்தேன். அப்புறமா ஒரு 5 kg weight ஏறும்னு பார்ப்பாங்க. பட் அதுக்கு முன்னாடி எடுத்திருந்த ஃபுட்டு, ஹாப்பினஸ், இது ரெண்டுமே சேர்ந்து மனுஷனுக்கு முக்கியமே உடலில் ஹாப்பி இருந்தாலே வெயிட் போடும். அதுதான் நார்மல் ஃபுட்டை தாண்டி அப்படின்னும் போது இது ரெண்டுமே எனக்கு ஈக்குவலாக கிடைச்சனால நல்லா எனக்கு வெயிட் போட்டிருக்கு. அதுதான் சிஸ்டர், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு சுரேஷ் பவித்ரா 8035ன்ற ஐடியிலேருந்து, அக்கா நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறீங்க, வியூஸே போடல, 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறீங்க, ஏன் அக்கா வியூஸ் போகல அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி இதை நானே நிறையா தடவை என்னைய பார்த்து கேட்டிருக்கேன். நம்ம 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம், ஏன் வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லிட்டு பழைய வீடியோஸ் எல்லாமே கோதுட் பண்ணேன். அதில் வந்து நான் பேசினது எப்படி இருந்துச்சுன்னா சிஸ்டர், கொஞ்சம் ஸ்பீடாக இருந்துச்சு. எப்படின்னா கடகடன்னு பேசுவேன், குக்கிங்ஸ் இருக்காது, ஃபுல்லாக கேக்ஸ் தான் இருக்கும். ஒரு கதை மாதிரி சொல்லி அந்த கேக்ஸை முடிப்பேன். ஸோ அதனாலேயே என்னுடைய சேனல் வந்து ரீச் போச்சு. இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் நார்மலாக வந்து வாய்ஸ் வந்து குறைச்சிக்கிட்டேன். எப்படின்னா கொஞ்சம் டீசெண்டாக பேசணும், நம்மளுடைய சவுண்ட் நமக்கே ஒரு டைமில் மேலே இரிட்டேட்டிங் ஆகல. ஸோ அதனால வாய்ஸை வந்து குறைச்சிட்டு கொஞ்சம் ஒரு ஹோம்லி கேலாக வந்து மாறிட்டேன் அப்படின்னு தான். நெக்ஸ்ட்டு ஆகாஷ் குமார் N65 ஹாரின்ற ஐடியிலேருந்து, அக்கா உங்களுடைய சொந்த ஊர் எது? மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி போறீங்க, உங்கள் ஊர் எதுன்னு கேட்குறாரு, உங்கள் மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட சொந்த ஊர் வந்து சென்னை தான். சென்னையில் மாதவரத்தில் தான் இருக்கிறோம். மேரேஜ்க்கு முன்னாடி எங்கள் மாமியார் ஊர் வந்து வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு உள்ள கிராமத்தில் இருக்காங்க. நாங்கள் அடிக்கடி ஏன் போகிறோம்னா, மேரேஜ்க்கு முன்னாடி நான் பேசியிருந்தேன். என்ன பேசியிருந்தேன் அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட மாசத்துல ஒரு தடவை கம்பல்சரி நம்ம ஊருக்கு போகணும். அது 2 டேஸாக இருக்கலாம், 3 டேஸாக இருக்கலாம், அங்கே ஸ்டே பண்ணுறது. ஏன்னா நம்ம என்னதான் கால் கான்டாக்டில் இருந்தாலும் நம்ம பேரண்ட்ஸ் கூட சில விஷயங்கள் வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. அதே நம்ம அவங்க கூட இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதை நம்ம கரெக்டாக அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக ஊருக்கு போகணுன்னு ஃபஸ்ட்டு நான் போட்ட கண்டிஷன் இதுதான். ஸோ அதனால் மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம ஊருக்கு போகிறோம் பிரதர். நெக்ஸ்ட் யுவராணி விக்கி 939320ன்ற ஐடியிலேருந்து, சிஸ்டர் யூடியூப்பில் என் வீடியோஸ் வாய்ஸ் குறைஞ்சிருச்சு, வாய்ஸ் எங்கே போச்சு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக நான் தான் சொன்னேன் பிரதர், என்ன அப்படின்னா என்னுடைய வாய்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், நமக்கு நம்மளே கேட்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்னால தான் என்னுடைய வாய்ஸ் வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதனால மேபி வியூஸ் போகாமல் இருக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பி ஹாப்பி 910ன்ற ஐடியிலேருந்து, உங்கள் மாமியார் வீட்டுக்கு, மாமியார் வீட்டு சைடு, உங்கள் அம்மா வீட்டு சைடு போலியே சிஸ், ஏன் கல்யாணம் ஆகிட்டுன்னு கேட்குறாங்க போல. அம்மா வீட்டு சைடு நான் போகாமலாம் இருக்க மாட்டேன், போவேன். எப்படின்னா மறு வீடு போனோம், அப்புறம் இடையில ஒரு தடவை போனேன், அவ்வளோதான். அதுக்கடுத்து அம்மா அப்பா வந்து என்னையே வந்து பார்த்துடுறாங்க. எங்கள் அம்மா அப்பா பண்ணுற ஒர்க்குக்கும் எங்களுக்குமே வந்து கிட்ட அப்படின்றனால அம்மாவும் சரி அப்பாவும் சரி வந்து பார்த்துறாங்கன்றனால நான் வந்து போய் பார்க்கல, அதுதான் காரணமே. மற்றபடி வேற எந்த காரணமும் இல்லை. நெக்ஸ்ட்டு லேப்டாப் TY2Q, நீங்கள் உங்கள் மாமியார் கூட இருக்கீங்களா, தனியாக இருக்கீங்களா அக்கா? நான் வந்து எங்கள் மாமியார் கூட இல்லை, தனியாக தான் இருக்கிறேன். நாங்கள் வந்து ஒர்க் வந்து அவருடைய எங்கள் அத்தானுடைய ஒர்க் வந்து சென்னை, அவங்க எங்களுக்கு ஒர்க்கும் வந்து சென்னை அப்படின்றனால நாங்கள் வந்து சென்னையில் இருக்கோம். எங்கள் மாமனார் மாமியார் வந்து அவங்களே நெய்பரில் இருக்காங்க. ஸோ அவங்க நெய்பர் ஊரில் இருக்காங்க. அதனால நாங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை போய் பார்ப்போம் பிரதர். மற்றபடி நாங்கள் தனியாக தான் இருக்கோம். ஏசி ஜெனி ஐடியிலேருந்து, நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு கேட்டிருக்காங்க. Love with arrange, arrange with love அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா அத்தானுக்கு வந்து என்னை வந்து ஒரு அண்ணா மூலமாக தெரியும். ஸோ அதனால அது அரேஞ்ச். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அண்ணா மூலமாக அவரை தெரியுன்றனால நான் அரேஞ்ச். அவர் என்னை பார்த்தனால பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னனால அது லவ். ஸோ அந்த மாதிரி லவ் வித் அரேஞ்ச் அப்படிங்கலாம். நெக்ஸ்ட்டு அபிநயா TY அப்படின்ற ஐடியிலேருந்து, லவ் ஸ்டோரி சொல்லுங்கள் அக்கா. லவ் ஸ்டோரினா நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிறதா ஒரு ஃபைட்டு, எதிர்ப்பு, அது எல்லாமே காமனாக இருந்துச்சு. பட் எங்களுடைய லவ் ஸ்டோரி ஒரு சார்ட் ஆஃப் பீரியட்ஸ் தான். பட் அதில் உள்ள ட்விஸ்ட்டு நிறைய சொல்லலாம். அதை பற்றி சொல்லணும்னா ஒரு லாங் வீடியோஸே போடலாம், அவ்வளோ ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ மேபி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, உங்களுக்கு ஏதாச்சும் லவ் பண்ணுறீங்க, ஏதாச்சும் ஒரு ஐடியாஸு பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோட மேரேஜ் ஆகட்டும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு மதுமிதா, அவங்களும் அதே தான் கேட்டிருக்காங்க, உங்கள் அம்மா வீட்டு சைடு போகலையா சிஸ் அப்படின்னுட்டு. எங்கள் அம்மா வீட்டு சைடு போகலை அப்படின்லாம் கிடையாது. ஆக்சுவலாக நான் தான் சொன்னேனே, அம்மா அப்பா வந்து என்னை பார்த்துறாங்கன்றனால நான் அங்கே போகலை, அதுதான் ரீசனு. நெக்ஸ்ட்டு ஆனந்த் ஜி அப்படின்றவங்க, ஆனந்த் ஜின்றவங்க வெயிட் போட்டிங்க சிஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வெயிட் போட்டுட்டேன், எனக்கே தெரியும். மேரேஜ்க்கு முன்னாடிக்கும் மேரேஜ்க்கு பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 kg வந்து நான் இன்க்ரீஸ் ஆகியிருக்கேன். ஆனால் இந்த வெயிட்டை வந்து குறைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். பட் இன்னும் வந்து அதுக்கு டைம் கரெக்டாக அமையல. மேபி குறைக்கும் போது நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.
ஹபி அக்கா திடீர்னு வெயிட் போட்ட மாதிரி தெரியுறீங்க, என்ன சாப்பிட்றீங்க கொஞ்சம் சொல்லுங்க அக்கா. என்ன சாப்பிட்றேன்னா நார்மலாக நீங்கள் எல்லாருமே சாப்பிட்ற ஃபுட்டு தான். என்னுடைய ஹேபிட்டில் வந்து ஒன்றே ஒன்று சேஞ்ச் பண்ணியிருக்கேன். என்னென்னா நான் எப்பயுமே வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் ஒன்று வந்து எடுப்பேன். மேரேஜ்க்கு முன்னாடி எடுத்துகிட்டு இருந்தேன். மேரேஜ்க்கு அப்புறம் மாமியார் வீட்டு சைட் போகணுன்னா அந்த டீ கொடுக்க பழகணுன்னா மார்னிங் வந்து டீ ஓகே டீயா கொடுங்க அப்படின்ற மாதிரி டீ குடிக்க பழகிட்டேன். அது ஒன்று தான். மற்றபடி ஃபுட்டில் எதுவுமே நான் சேஞ்ச் பண்ணல, நார்மல் தான், நார்மல் ஃபுட்டு தான். அப்புறம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து நார்மலாக நான் ஃபிசிக்கலாக பண்ணுறதா எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் மூலமாக தான் நான் வெயிட் லாஸ் பண்ணேன். அது இப்போ பண்ணல, அது ஒரு ரீசன் தான் சிஸ்டர். அன்லாக் அன்னவ் -100 -Z அப்படின்ற ஐடியிலேருந்து sister diet plan please to reduce the weight. Sister diet plan to reduce, கண்டிப்பாக டயட் பிளான் சொல்கிறேன் பிரதர். எப்படின்னா நான் வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியும். மேபி இது இப்போதைக்கு பாசிபிள் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு கொஞ்சம் வந்து நான் ஃபஸ்ட்டு எனக்கு வெயிட் எப்படி ரெடியூஸ் ஆகுது அப்படின்றத நான் இது பண்ணிட்டு தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியும். முதல் சொன்னது தான், நான் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் பிரதர். நெக்ஸ்ட்டு -SK9 அப்படின்ற ஐடியிலேருந்து ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? ஹஸ்பண்ட் வந்து ஓன் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. இந்த நாட்டு மருந்து பொருள் சொல்லுவாங்கள்ல, இந்த நாட்டு சப்ளை பண்ணுறது. நாட்டு மருந்து பொருள் மீன்ஸ் ஊதுபத்தி, சாம்பிராணி, இந்த மாதிரி நாட்டு மருந்தில் வைக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் கோவில்களை சப்ளை பண்ணுறது. ஸோ இது வந்து ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து வாங்கிட்டு ஸோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஸோ அந்த ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால ஹஸ்பண்ட் மோஸ்ட்லி என் கூட இருக்கிறனால இது உங்களுக்கு சந்தேகமாக வந்திருக்கலாம். நெக்ஸ்ட்டு பவித்ரா சுரேஷ் ஐ, பவித்ரா சுரேஷ் ஹை அப்படின்ற ஐடியிலேருந்து யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, உங்களுக்கு எப்படி இது தோணுச்சு? யூடியூப் எப்படி தோணுச்சு அப்படின்னா ஆக்சுவலாக ஒரு சேனல் பார்த்துட்டு இருந்தேன். ஏன் நம்மளும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு தான் ஓப்பன் பண்ணேன். பட் இதில் இன்கம் வரும்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. ஜஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஓப்பன் பண்ணதான். 1 இயர் கிட்ட நான் அதை ரன் பண்ணேன். பட் நோ இன்கம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சுச்சுவேஷன் போனோன்னா ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் அது வந்து கொஞ்சம் ஹேபிட்டாக ஆயிடுச்சு அப்படின்றனால கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் மானிட்டேஷன் போயிடுச்சு. ஒரு இன்கம் வரும்போது நமக்கு என்ன ஒரு ஹாப்பி கிடைக்கும்ல. ஸோ அந்த மாதிரி வந்தோன்னா அதை அப்படியே ஃப்ரீக்வன்ஸாக எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். அதுதான், மற்றபடிக்கு வேறு ஒன்றும் இல்லை சிஸ்டர். நெக்ஸ்ட்டு, நீங்கள் இப்போ இருக்கிற வீடு அமு அமு கா டியா அப்படின்றவங்க ஐடியிலேருந்து இப்போ நீங்கள் இருக்கிற வீடு ஓன் ஹவுஸா இல்லை ரெண்ட் ஹவுஸா, வாடகைக்கா எதுக்கு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இப்போ நாங்கள் இருக்கிற ஹவுஸ் வந்து வாடகைக்கு தான் இருக்கிறோம். ஓன் ஹவுஸ் கிடையாது. ஓன் ஹவுஸ் வந்து ஊரில் தான் இருக்குது சிஸ்டர். நாங்கள் வந்து இப்போ வாடகைக்கு தான் இருக்கிறோம்.
Shameela Sri 503 ஐடியிலேருந்து, 503 ஐடியிலேருந்து, அக்கா நீங்கள் கொஞ்ச நாளாக உங்கள் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வீடு அழகாக இருக்குது, வாடகையாக இருந்தால் அமௌண்ட் எவ்வளவு, நீங்கள் எங்கே இருக்கீங்க? வாடகை தான் சிஸ்டர். நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் சென்னையில் தான் இருக்கிறோம். ஒரு மிடில் ஏரியான்னு சொல்லுவோம். ஸோ மிடில் ஏரியாக்குள்ளே தான் இருக்கிறோம். அதனால வந்து வாடகை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் வரும். இதெல்லாமே கவர். உள்ளேயே வந்து அட்டாச் பாத்ரூம் 2 வரும். ஒரு பெட்ரூமோட ஒரு பாத்ரூம் ஜாயின், இன்னொன்று வந்து காமனாக இருக்கும். இதோடைய வீட்டு வாடகை பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வரும். கரண்ட் பில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது சிஸ்டர். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ஒரு மிடில் ஏரியா தான். மிடில் மீன்ஸ் எல்லாமே கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ரேட் வந்து 12,000 சிஸ்டர். நெக்ஸ்ட்டு தமிழ் அருவி 3694, அக்கா நீங்கள் லவ் பண்ண பிக் இருந்தால் சென்ட் பண்ணுங்க. லவ் பண்ணப்ப பிக்கே கிடையாது, நாங்கள் பிக்கே எடுக்கல. எங்களுடைய love story short of videos தான் சிஸ்டர். அதனால பிக்கே எடுக்கல. உண்மையை சொல்லணும்னா நாங்கள் லவ் பண்ணும்போது ஒரு பிக் கூட இது வரைக்கும் எடுக்கல. ஃபஸ்ட்டு பிக் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து என்கேஜ்மெண்ட்டாக உப்பு தாம்பூலம் மாற்றவல்ல ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்க வந்த அப்பே தான் நாங்கள் 2 பேருமே எடுத்த பிக்கு. அது கூட நான், எங்கள் அத்தை, எங்கள் மாமா, அவங்க அண்ணா, அண்ணி அவங்களோட சேர்ந்து கவர் பண்ணி எடுத்தது தான் ஒரு பிக்கு. அப்புறம் நானும் அவரும் மட்டும் ஒரு பிக் எடுத்தோம். அப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிக்கே எடுத்தது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பிக்கும் எடுக்கல, அதை ஷேர் பண்ணுற மாதிரியும் இல்லை என் கையில். ஸோ அதனால் கூட நான் ஷேர் பண்ணாமல் இருந்திருப்பேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் சிஸ்டர். இதுவும் வந்து என்னன்னா ஹாலிவுட் 915 ஐடியிலேருந்து ஏன் உங்கள் சேனலில் வியூஸ் போகல, 1 மில்லியன் இருக்கு அப்படின்னு அவங்களும் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கே அது ரீசன் இன்னுமே தெரியல ஏன் வியூஸ் போகல அப்படின்னு சொல்லிட்டு. பட் நானும் எஃபெக்ட் போட்டுட்ருக்கேன், கண்டிப்பாக வந்து வியூஸ் போகும், நம்பிக்கை இருக்குது. நம்மளோட வேலையை நம்ம பார்ப்போம், அதோடைய வேலையை அதை பார்க்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் நியா நிகி அவங்களுமே வந்து உங்களை லவ் ஸ்டோரி சொல்லுங்கள். கண்டிப்பாக லவ் ஸ்டோரி சொல்லியிருக்கேன். ஷார்ட் ஆஃப் பீரியட்ஸ் தான் சிஸ்டர்.